அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் பாமகவும் விசிகாவும் எதிரெதிர் துருவத்தில் இருந்தாலும் அந்த கட்சியினர் செய்திருக்கக்கூடிய விஷயம் இப்போ ரொம்பவே வரவேற்கக்கூடியதாக மாறியிருக்கு. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அலங்கு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய படக்குழுவினரை அழைத்து நேரில் பாராட்டி இருந்தாரு. அதே போல அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்த புத்தகத்திலும் பிரியமுடன் விஜய் அப்படிங்கிற கையொப்பமும் இட்டிருந்தாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டது. குறிப்பாக இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சங்கமித்ரா அன்புமணி அவர்களினுடைய மகள் அப்படிங்கிற அந்த வீடியோவும் போட்டோவும் சமூக வலைதளங்கள்ல அதிகமாக வைரலாய் கொண்டிருந்தது. இந்த படம் பழங்குடி மக்களினுடைய வாழ்க்கையை வாழ்வியலை பேசக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படம் பெரும்பாலும் அடர்ந்த காடுகள்ல திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான ஷூட்டிங் டேஸ் காடுகள்ல தான் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் அன்புமணியினுடைய மகள் சங்கமித்ரா. இந்த படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக அறிமுகமாகறாங்க. இவங்க விஜய் கிட்டையும் அதற்கு முன்பாக ரஜினியிடமும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில தான் பாமகவும் விசிகாவும் எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் vanniayarasu இன்று ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய அலங்கு திரைப்படம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்தி இருக்காரு. அதோட மட்டும் இல்லாம அந்த படத்தினுடைய ஆர்டிஸ்ட் நாயகனாக இருக்கட்டும், இயக்குனர் சக்தி வேல், தயாரிப்பாளர் சங்கமித்ரா, அதுவும் சகோதரி சங்கமித்ரா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு, சகோதரர் சபரீஷ் அப்படின்னு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் மற்றும் பல்வேறு விதமான தகவல்களும் சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு கொண்டிருக்கு. வன்னியரசுவினுடைய இந்த பதிவிற்கு பல்வேறு வரவேற்பும் பாராட்டுகளும் இருக்கு. அரசியல் களம் அப்படின்னு வரும்போது எதிரெதிர் துருவமாக இருந்தாலும் திரைத்துறை ஒரு கலைப்படைப்பை பாராட்ட வேண்டும் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்ட நிலையில இன்று இந்த படம் திரையில் வெளியாக இருக்கிறது. இயக்குனர் சக்திவேல் மற்றும் தயாரிப்பாளராக சங்கமித்ரா அறிமுகமாகி இருக்கக்கூடிய அலங்கு திரைப்படம் முழுக்க முழுக்க பழங்குடிகளினுடைய வாழ்வியலை பேசக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த படத்திற்கு வாழ்த்து தெரிவித்திருப்பது படத்திற்கான எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறத பார்க்க முடிகிறது.